நம்ம ஆன்லைன்ல ஆர்டர் போட்டிருந்தோம். என்ன ஆர்டர் போட்டிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன பீஸ்ல 7 லைட் எரியும், மல்டி கலர் லைட் எரியும் அப்படின்னு ஆன்லைன்ல போட்டிருந்தாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 132 கிட்ட. பைக்ல பின்னாடி யூஸ் பண்ணலாம், ஹெல்மெட்ல யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வாங்கணும். ஆனா பட் பிரிச்சு பார்த்தா தான் தெரியும் இது நம்ம வாங்கினது உண்மையில பல்பா இல்ல நம்ம வாங்கினது பல்பான்னு. முதல்ல கத்திரிக்கோல் எடுத்துக்கணும். அது என்ன பார்சலோ அதை கத்திரிக்கோல் வச்சு இப்படி ப்ராப்பராக கட் பண்ண ட்ரை பண்ணணும். அப்படி ப்ராப்பராக கட் பண்ண முடியலன்னா இப்படி வச்சு கிழிச்சிடலாம். தன் கையே தனக்கு உதவி அப்படின்னோடனே உள்ள இருந்து எடுத்து பார்த்தா வந்துருச்சு. என்னங்க, ஒரு சி டைப் சார்ஜர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு கருப்பு கலர் பொட்டு கொடுத்துருக்காங்க. ஓ, பொட்டு இல்லையா, இது ஸ்டிக்கரா ஒட்டுறதுக்கு போல. இது எந்த அளவுக்கு நிற்கும்னு தெரியலங்க. ஃபர்ஸ்ட் உள்ள ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரெண்டு வாங்கியிருந்தோம். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படியெல்லாம் கிடையாதுங்க. மினிமம் ரெண்டு தான் ஆர்டர் பண்ணணுமா. எப்படியெல்லாம் நம்மள கன்வின்ஸ் பண்றாங்க பார்ப்போம். சரி, இந்த அமௌண்ட்டுக்கு இது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். ஓகே, முதல்ல கவரை பிடிக்கணும். அப்புறம் எழுதியிருக்கோம், என்னென்ன எழுதியிருக்கோம். இதெல்லாம் வந்து சிங்சான் அப்படின்ட்டு சீன மொழியில ஏதோ எழுதியிருக்கு. அதெல்லாம் நம்ம படிக்க தேவையில்ல. அதெல்லாம் இப்படி வச்சுட்டு, இது எப்படிங்க சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுமா? சி டைப் சார்ஜருங்க. சி டைப் இல்லைங்க, பி டைப்புங்க. ஒரு ரூபா லப்பர் பேண்டுங்க. கருப்பு பொட்டு ரெண்டு. வந்துட்டாங்க வந்துட்டாங்க, ஃபைனலா வந்துட்டாங்க. என்னங்க எரியல? ஐயோ, இதாங்க லைட்டு. இது ஆன் பண்ணா எரியணும், எரியல. உண்மையில நமக்கு தான் பல்பு கொடுத்தாங்களா? சரி, அடுத்தது பார்ப்போம். அடுத்ததும் எரியல. ஒருவேளை சார்ஜ் போட்டு பார்ப்போம். பாத்தீங்களா, இப்ப சார்ஜ் போட்டிருக்கோம். சார்ஜ் போட்டோம்னா லைட் வந்துருச்சு. பாத்தீங்களா, ரெட் கலர் லைட் எரியுது. ஸோ இப்ப சார்ஜ் ஏறிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்ப இந்த சுவிட்சை அழுத்தணும்னா லைட் எரியணும். எரியலைன்னா என்ன பண்ணணும், மறுபடியும் லாங் ப்ரெஸ் பண்ணி பார்க்கணும். மினுக்குதா? என்னென்ன கலரு? மஞ்சள் கலரு, ரெட் கலரு, பச்சை கலரு, நீல கலரு, அதான் வயலட் கலரு, இன்னும் தெரியாத கலர்லாம் வந்துட்டு வந்துட்டு போகுதுங்க. இப்ப சார்ஜில் இருக்கு. சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கணும். ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு, இதை எடுத்து வண்டியில மாட்டினதுக்கு அப்புறம் எப்படி கொண்டு போய் ரீசார்ஜ் பண்ணுவோம்? பார்ப்போம் பொறுத்து இருந்து. இந்த ப்ராடக்ட் ஒர்த்து தான் இருந்தாலும் யூஸ் பண்ணிட்டு ஃபீட்பேக் அப்டேட் பண்றேன். நன்றி, வணக்கம்.
பாத்தீங்களா, இப்போ நம்ம சார்ஜ் பண்ணிருக்கோம். சார்ஜ் பண்றதுனால சார்ஜ் ஏறிட்டு இருக்கு. ஒருவேளை சார்ஜ் ஏறினதுக்கு அப்புறம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் போல. ஆனால் அது எத்தனை நாளைக்கு ஒர்க் ஆகும்னு நம்மளுக்கு தெரியல. சரி, இப்போ சார்ஜில் இருக்கும்போதே நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் சார்ஜ் போட்டேன். சார்ஜில் இருக்கும்போதே நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அது வந்து தவறான விஷயம், அது பண்ணாதீங்க யாருமே. சார்ஜர்லேருந்து எடுத்துட்டேன். சார்ஜரை ஓரமாக வச்சுருங்க. என்றைக்குமே சேஃப்டி தான் முக்கியம். ஆன் பண்ணி பார்த்தா ஆன் ஆகுதுங்க. ஒயிட்டு, ரெட்டு, பச்சை, நீலம், மஞ்சள், என்ன கலர்னு தெரியலங்க. வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு 130 ரூபா ப்ராடக்ட் இப்போ உங்க கண்ணு முன்னாடி இருக்கு. இது நல்லா இருக்குங்க. இது அப்படியே ஸ்டிக்கர் எடுத்து பின்னாடி ஒட்டி வண்டி பின்னாடி ஒட்டிக்கலாம், ஹெல்மெட் பின்னாடி ஒட்டிக்கலாம். இது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் போல.